ஓராண்டு காலங்களாக மனநிலையே குழம்பி போய் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்க. இரவில் உறக்கம் வருவதில்லை. நிறைய செல்வங்களை இழந்து தொழிலால் நஷ்டப்பட்டு சில நண்பர்களால் ஏமாந்து உன் குடும்பம் அவமானப்பட்டது. உண்மையா இல்லையா? கால் ஒன்று. மகாபாரதத்தின் கண்ணா என்னப்பா வேணும் வேற? உன் கடனை தீர்த்து தரும்படி மேல இருந்து உத்தரவாயிடுது. வெற்றி மேல கொடுப்பா. உன் பேர் என்னடா? கண்ணை முடிக்காங்க எல்லாரும் சாமியை கூப்பிட பார்க்கலாம். Very good.
வழிகாட்டு மாரியப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாரியப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு,
இந்தா மகனே, இந்தாடா. இன்னையிலிருந்து உனக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும், உன் கடன் தீரும். 9 மாதங்களில் மகிழ்ச்சியோடு என்னை காண்பாய். வெற்றி உண்டு. சிந்தாம சிதறாம வச்சுக்கா. விளக்கத்தை சொல்லிவிடுங்க. மாலைக்கு கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு பத்ராட்சலம். பெங்களூருக்கு அந்த பக்கம் பத்ராட்சலம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த ஊரை? பலுக்கே பங்காரன கோதண்டபாணி பலுக்கே பங்கார நயன்னா. யாரு? பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் பத்ராட்சல ஸ்ரீ ராமதாஸ் சுவாமி கீர்த்தனைகளை 32 கீர்த்தனைகள் பாடியிருக்கிறார். அதுல இது ஒன்று. கல்யாணம் யாருக்கு? கண்ணை முடிக்காமா? கண்ணை முடிக்கா பார்ப்போம். அவ இருக்கட்டும், நீ மட்டும் காலில் வந்துட்டு வா. அமைதியார் அங்கே இரு. நான் அங்கே இருன்னு சொன்னால் அர்த்தம் 1000 இருக்கும். உனக்கு தெரியுமா? நான் கொண்டு போகக்கூடிய கனியை உன்னால் சுத்தமாக கொண்டு போக முடியாது. உண்மையா இல்லையா? ஆ, எப்படி கொண்டு போக முடியும்? உன் பொண்ணாங்க ஏன் வெளியில் இருக்கா? கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. அதனால தான் உன்னை அங்கே தள்ளி இருக்க சொன்னேன். தம்பி வா, உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும், முருகப்பெருமான் பேர் வைக்கணும். என்ன பேர் வைப்ப? ஆறுமுகம்னு பேர் வைக்கணும். பிறக்கிற பிள்ளைக்கு இந்த சுண்டு விரல்ல அரை இஞ்சி அளவுக்கு இன்னொரு விரல் முளைச்சிருக்கும். அதுதான் அடையாளம். டயரில் எழுதி வச்சுக்கோ, ஆறுமுகம்னு பேர் வச்சுக்கோ.
புளியரை கருப்பசாமிக்கு.
அடுத்து வரும்பொழுது உனக்கு சொல்லுவோம். என்ன? பெங்களூர் பட்டணத்து மாப்பிள்ளைக்கு பெங்களூரு பொண்ணு, அந்த காலத்தில் உள்ள பாட்டு, சிவாஜி சார் பாட்டு. கர்மசாமி, என் கடனும் தீரணும், என் புருஷனும் திருந்தணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? வாங்க கால் வந்துட்டு வரலாம். இப்போ அவன் திருந்துறான்னா திருந்தாம போனான் வந்து நமக்கு. உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். கர்நாடகா பகுதியாக இருந்தாலும் உன் வீட்டுக்கு செல்லக்கூடிய வழியில விநாயக பெருமான் தெரியுதாரே, பிள்ளையார் இருக்காரா? அதை தாண்டி அந்த முனையில ஒரு அம்மன் கோயில் இருக்கு, முனீஸ்வரர் இருக்காரு.
அம்மன் இருக்கு, முனீஸ்வரர்.
பார்த்தேன்.
ஆனா இப்போ 6 ஆண்டுகள் காலமாக ஒரே வீட்டுக்குள் தனித்தனிமையாக மனம் நொந்து வாழ்வதை போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க. உன்னுடைய கணவனுடைய மனம் திருந்தி மன அழுத்தம் இல்லாமல் அவர் திருந்தி வருவாரா வரமாட்டாராங்கிற ஒரு ஏக்கம் உன் உள்ளத்துல. கால் வந்துட்டு வரலாம், திருத்தி கொடுன்னு உத்தரவு சொல்லிடுவோம். உன் வீட்டுக்காரனுடைய மனசு மாறும், உன்னோடு இணைந்து வாழ்வான். அவன் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கம் தீரும். உன் கடனையும் தீர்த்து ஐஸ்வர்யமா வாழ வச்சா போதுமில்ல. இந்த நிறைய தொழிலையும் தாரேன், வெற்றியும் தாரேன். வேற என்ன வேணும்?
வீடு ரெண்டு கட்டியிருக்கிற வீடு வாங்கலாமா இல்லை நிலத்துல வீடு கட்டலாமா?
அதை சொல்லுறதுக்கு இன்னும் 1.5 மாதம் இருக்கு. ஏன் அவசரப்படுறேன்? ஐபிஎஸ்ல சொல்லுதை வாங்கிக்க. அப்போ அதுக்கு பணமும் தாரேன், வாங்கியும் தாரேன். அதே பெங்களூர் எல்லை என் பையன் வேலை விஷயமா எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? பையனுடைய மகனுடைய வேலை விஷயமா தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. என்னப்பா வேலை பார்க்குறான்? வாங்க கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நிறைய முன்னோர்களுடைய போட்டாவை வீட்டில் போட்டிருக்கீங்களே, சாமி போட்டாலாம் எங்கே உள்ளே வச்சிருக்கீங்களே. போன உடனே செத்தவங்க போட்டா கிடக்கு. கால் வந்துட்டு வா. நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தான், ஒன்றும் தப்பு இல்லையே, நியாயம்தான் அது. என்ன வரலாம். உன் வீட்டுக்குள்ள பக்கத்தில் பார்த்தேன் முனீஸ்வர சாமி வர்றாரு, இருக்கிறாங்க. டங்கு டங்கு டங்குன்னு நடக்கிறாரு. அந்த சத்தமெல்லாம் கேட்கும். 6.25 மாதங்கள் உன் பையனுடைய வேலைக்காக கடின முயற்சிகள் நடக்கிறது. அவனுக்கு அந்த வேலையை நிரந்தரமா அவனுக்கு அந்த ஆர்டரை போட்டு அவனை வாழ வச்சிருந்தா போதுமா? வேற என்ன வேணும்? அந்த வழக்கு தீரதுக்கு 1.25 வருஷம் ஆகும். ஆனா உன் பக்கத்துல குற்றம் இல்லை. உனக்கு நீதியை நிலைநாட்டி வெற்றி அடைய வைக்கிறேன். கடன் படாம காப்பாத்துறேன். அடுத்து உனக்கு தொழிலையும் உருவாக்கி தரேன். நல்லா இருக்கு. இன்னொரு பொம்பளை உங்ககிட்ட பழகுவா, இழுத்து வாய்த்தனமா மாட்டிக்கிடாத போ. கர்மசாமிக்கு உண்மையை சொல்லணும்ல, பிள்ளைகள் தானே நல்லா இருக்கட்டும். அதுவும் நல்லா இருக்குது தானே சாமி, அப்படி சொல்லிடக்கூடாது பின்ன, அப்படி கேட்டுடக்கூடாது. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு என் பிள்ளை கல்யாண விஷயத்துல எனக்கு மனக்குழப்பம் இருக்கு, வெற்றியாக்கி தாங்கன்னு கேட்டு வந்தவங்க யாருக்கு? எந்த பிள்ளை? எங்க இருக்கு அந்த பிள்ளை?
என் பொண்ணு இருக்கிறா, வரல அவ. நான் மட்டும்தான் வந்திருக்கேன்.
ஆ, அவ கல்யாணத்துக்கு சம்மதிக்கானா?
அவ இப்போ போன மாதம் ஒரு வரம் வந்துச்சு. அவ ஓகேன்னு சொல்லியிருக்கா. பட் அந்த மாப்பிள்ளை பிடிக்கல அவளுக்கு. அவங்களும் வேண்டான்ட்டு சொல்லிட்டாங்க.
காலில் வந்துட்டு வா. உன் புள்ள போய் சொல்லுதாலும் நீ என்கிட்ட போய் சொல்லுது. கண்ண முடி உட்காரு, கேட்டு பார்க்குறேன். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு எதுவும் சொல்லியிருக்கீங்களா?
நான் போனதே இல்லை, ஒரே ஒரு தடவை தான் நான் போயிட்டு வந்தேன்.
சரி, ஒரு குறை இருக்குன்னு சாமி சொல்லுதாரு.
சரி.
கல்யாணம் முடிச்சோன்னு அங்கே ஒரு தங்க பொட்டு எடுத்து போட்டுருவியா?
ஆ.
உன் பிள்ளையனுடைய ஜாதகத்தை போய் பார்த்தேன். இருதார யோகம் உள்ள பிள்ளை.
புரியுதா உனக்கு? அதனால் அந்த தோஷத்தை நிவாரணம் பண்ணி சிவராத்திரி வரை பொறுமையாக இருந்தால் பங்குனி மாதம் கல்யாணம் நடக்கும். அது வரை நிதானமாக இருக்கணும். அதுக்கு இடையில் அவள் கல்யாணத்துக்கு ஒரு தர சம்மதித்து பேச்சுவார்த்தை நடக்கிற பொழுது வேண்டாம்னு சொல்லிடுவான். அதனால் பங்குனி மாதம் வரை பொறுமையாக இரு. எல்லா நிலையிலையும் மாற்றி தரேன். கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு வேற என்ன வேணும்?
கொஞ்சம் கடன் இருக்குது, லாட்ரி சீட்டு வாங்கி
கடன் தீர்த்து தாரேன். எங்க பெங்களூர்ல லாட்டரி சீட்டு வாங்கியிருக்கியா?
கேரளாவில் போய்
கேரளாவிலிருந்து உனக்கு பரிசு கிடைக்கும், வாங்கிக்கா, சந்தோஷமா இருக்கும். கர்மசாமிக்கு, கருப்பசாமி எங்க வீடு கொஞ்சம் பிரச்சனையா இருக்க. என் வீடு பிரச்சனையா இருக்கு, வச்சிருப்போனா வித்துருவேனா? என்னடா வீடு என்னடா பிரச்சனை?
வீட்டில் எல்லாம் கஷ்டம்.
ஆ,
வீட்டில்
வாய் திறந்து பேச பார்ப்போம்.
வீட்டில்
வீட்டு டாக்குமெண்ட் எங்க இருக்கு?
வீட்டில் அது வேறவங்கள்ட்ட பத்தா பண்ணுறது.
காலில் வந்துட்டு வா. இன்னொரு தான் நான் அவசரப்பட்டு தான் காலில் விழுந்தேன். உன் மனத்தை சாமிகிட்ட கொடுக்குறேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2.75 ஆண்டுகளாக உங்க வீட்டுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காத மனவேதனை நடக்கு. அதுக்கு கிரகங்கள் காரணமா இல்லை நாங்க ஒருத்தரை வந்து சந்தேகப்படுறோம், அவங்களால எங்களுக்கு எதுவும் செய்வன நடந்திருக்குமான்னு உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? அப்படி ஒன்றும் நடக்கல. போ, காலில் விழுந்துட்டு வா. மனிதனுடைய ஹியூமன் சைக்காலஜி என்ன? கஷ்டப்பட்டா எவனாவது பிடிக்காதவன் செய்வனை வச்சிருப்பான், இதானே? அப்போ அவன் வைக்கலைன்னா நீங்கள் அவனை நினைச்சது பாவம் தானே? இன்னொருத்தர் காலில் வந்துட்டு வா, ஆத்திரக்காரா. அதே மாதிரி உங்களுடைய வீட்டுக்குரிய உரிமை ஆவணமாகிய பத்திரம் இன்னொருத்தர்கிட்ட லாக்காயிருக்கு. அதுல உங்களுக்கு தெரியாமலே கொஞ்சம் பணம் மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த டாக்குமெண்ட்டும் அந்த வீடும் உங்களுக்கு உரிமையில குழப்பம் வரும் என்று உத்தரவு இருக்கு. அதை எந்த பிரச்சனையும் வராமல் காப்பாற்றி வாங்கி தரேன். வீட்டுக்குள்ள அமைதியை நிலவ வைக்க. வேற என்னடா வேணும்? உடல்நிலையை மாற்றுவோம். பொறுமையாயிரு, ஜெயிச்சு தரேன். நல்லா கர்மசாமிக்கு என் இடம் ஒன்று கோர்ட்டில் கிடக்கு, அது நான் ஜெயிப்பேனா இங்கே எதிரி ஜெயிப்பாளா? கால் ஒன்று சொல்லலாம். நீ ஜெயிச்சிருவ, நான் ஜெயிக்க வச்சிருவேன். ஆனால் உன் எதிரி அந்த இடத்த உன்னை அனுபவிக்க விட மாட்டான். நீதி உன் பக்கம் கிடைக்கும், அந்த இடம் உன் உரிமையாக மலரும். ஆனால் உன்னுடைய எதிரி அந்த இடத்தை உன்னை அனுபவிக்க விட மாட்டான். அப்போ ஒரே ஐடியா, நீதிமன்றத்திலிருந்து ஆர்டர் வந்த உடனே அந்த ஆர்டரை என்கிட்ட கொண்டு வர. அற்புதமான ஒரு சிறந்த வியாபாரியை வர சொல்லி பக்குவமாக நான் விற்று தந்துருந்தேன். உனக்கு பணம் கிடைக்கும், சாதிச்சிடலாம். கால் விட்டுவான். கர்மசாமிக்கு உன் பையன் வெளிநாட்டுக்கு போக வேண்டாம், இந்தியாவில் சில நாட்கள் பணி செய்யட்டும்.
சின்ன பையன் படிக்கிறதுக்கு போகணும்னு சொல்லி
அந்த கல்வியை உருவாக்கி வெற்றியாக்கி தரேன், கவலைப்படாம இரு,
வெளிநாட்டில் படிக்கணும்னு சொல்கிறான்.
ஜெயிச்சிடலாம், போகலாம். கர்மசாமிக்கு மூத்தவர் வெளிநாட்டுக்கு போண்டாங்களே. கர்மசாமிக்கு ஆந்திரா பாடர் என்னப்பா அவங்க ஊருக்கு போன தனி செங்காடும் செம்மண்ணுமா இருக்கு. உங்க ஏரியா அப்படி உள்ள இடம் தானா?
அங்கேயும் முனீஸ்வர சாமியெல்லாம் வருவாரா?
வீர் சாமி இருக்கார் சாமி.
இருக்காரு. சரி, கால் வந்துட்டு வரலாம். என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
நீங்கள் வாக்கு கொடுத்தீங்க சாமி, பையன் குழந்த பிறந்து அது எப்போ பெறும்?
அந்த ஜனன பாக்கியம் தை மாதத்திலிருந்து தோன்றும். வெற்றிகரமாக அந்த குழந்தைக்கு நானே பெயர் சூட்டுவேன். வெற்றி உண்டு. இந்தாப்பா. கர்ப்பசாமிக்கு கடன்பட்டு வேதனையுடன் வந்த மகன், தேவையில்லாமல் எதிரிகளின் எண்ணிக்கையை பெருக்கி வைத்திருக்கிறாய். புரியுதா? அவசியமில்லாத சண்டை, போலீஸ் கேஸ் வரக்கூடிய அளவுக்கு விதியும் நேரமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால வார்த்தைகளை குறைப்பது நன்று. உன் கடனை சேர்த்து வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
வண்டி போட்டு ஒருத்தர்கிட்ட மாட்டிட்டு ரிலீஸ் பண்ண
அதுல தான் அடிமுடியும் போலீஸ் வழக்கும் வரும். பொறுமையாக இரு, எந்த வழக்கு இல்லாமல் மீட்டி வெற்றியாக்கி தரேன்.
2 நாள் 2 நாள் சொல்கிறாங்க.
2 நாள் ஆகாது, ஒரு மாசம் ஆயிரும். நீ எதுவுமே பேசாம என் மேல பாரத்தை போட்டு உட்காரு, வீடு வந்து சார் ஓடு. கருப்பசாமிக்கு சிவகங்கை, சிவகங்கை.
சிவகங்கை பக்தரான சிவகங்கை
சாப்பிட்டு போனோம் தம்பி, தம்பி சாப்பிட்டு போனோம், பட்னியா போகக்கூடாது, மகா குற்றம் அது. டிரைவிங் ஸ்கூல் யாரெல்லாம் வந்து எப்பா உன்னுடைய தொழிலுக்கு போட்டியாக சில பேர்களால் நயவஞ்சகமான எதிர்ப்புகள் நடந்துகிட்டு இருக்குப்பா. அதுல உனக்கு இப்ப நிறைய பண நஷ்டமும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கும், ஏமாற்றங்கள் ஆகியிருக்கும். நீதிமன்றம் செல்லக்கூடிய ஒரு வழக்கு ஒன்று வரக்கூடிய நிலைமை இருக்கு. அதுல உனக்கே நான் வந்து வெற்றியை வாங்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம். வித்துடலாமா? ஓகே வா. ஒரு இடத்த வித்தா உனக்கு வர வேண்டிய பணமெல்லாம் வந்துடும். 1.25 மாதத்தில் அதை விற்று வெற்றியாக்கி தரேன். உன் செல்வம் உன் கையில் சேரும்.
நான் வாங்கணும்.
வாங்கியிருந்தப்பா, வெற்றி வாங்கி தரேன். நல்லா இருக்கும். எத்தனை? 75 லட்சமா எவ்வளவு?
ஒரு 1.5 கோடி.
ஓகே, போயிட்டோம். வரலாம் கருப்பசாமி. அதுக்கு அடுத்து நாங்கள் கடன் பட்டு வேதனைப்பட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டு வந்தவங்க. கடன் பட்டிருக்கியாட கால் வந்துட்டு வா. கையப்படி பார்ப்போம். ஹார்ட் பீட்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க, என்ன விஷயம்?
இப்போ ஆட்டோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு பண்ணி ஒரு வருஷம்.
ஆபரேஷன் பண்ணியிருக்கியா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு உன் பிள்ளைய கடன் கடந்து படிக்க வச்சு தாரேன். இருக்கிற கடனை தீர்க்க 3.75 மாதங்கள் ஆகும். அதிசயமா கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து ஒரு வியாபாரத்தில் வெற்றியாக்கி தாரேன். அதில் நீ ஜெயிச்சிருவோம், உன் கவலையெல்லாம் தீந்துரும். வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. நல்ல மாலையா எடுத்து வா.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு.
நினைத்ததெல்லாம் ஜெயமாகும். இந்த மகனே, வெற்றியாகி ஆனந்தத்தோடு என்னை காண்பாய். வா.
பூவும் பொட்டுமா புன்னகையோடு இருப்பாயம்மா. கர்மசாமிக்கு அதை சிவகங்கை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? நீங்க சிவகங்கையா? கடனை பற்றி கேட்டு வந்தது யாரு? உத்தரவு முடிஞ்சு கொடுச்சு. திருச்சி மாநகர்
திருச்சி பக்தராக திருச்சி.
முன்னாலவா? திருச்சி மாநகர் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நான் கருப்பசாமி உங்க எல்லையில இருக்கேன், இருக்கனா? அதே மாதிரி என் தங்கை காளியும் கண்ணுடைய நாயகி என்னும் மாரியம்மாளும் அங்கே இருப்பாள். கால் வா. வீட்டுக்குள்ள ஒரு பெண்ணால மன வருத்தமும் இடைஞ்சலும் நடந்து கொண்டே இருக்கும். அவைகளெல்லாம் தீருகின்ற நாள் வருகிறது. அதனால 6 மாதங்கள்ல உனக்கு தொழிலை உருவாக்கி கடன்களை தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்ப்பா?
பிள்ளையோட சொந்த வீடு தான் சார் எல்லாமே.
ஓராண்டுக்குள்ள சொந்த வீடும் கிடைக்கும், புண்ணியமா இருக்கும். திருச்சி எல்லை குழந்தை வர வேணும்னு கேட்டு வந்தவங்க பேரனுக்கு பூட்டி வேணுமா? பொட்டச்சி தான் பிறப்பா. அதுக்கு நான் என்ன செய்வேன்? ஏதோ ஒரு குழந்தை கிடைச்சா போதும். வாங்க.
பெரிய பையனுக்கு குழந்தை வேணும்.
சரி,
சின்ன பையன் சரியாக பேச மாட்டேங்கிறான்.
சின்ன பையன் சரியா பேசலன்னு வந்து உத்தரவுலாம் கேட்டோம். அதான் வந்துட்டோம்.
சரியா பேச மாட்டேக்கானா? வாய் பேச மாட்டேக்கானா?
பேச மாட்டேங்கிறான், எழுத மாட்டேங்கிறான். கொஞ்சம் அம்மா அப்பாலாம் கூப்பிடுறான்.
கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறான்.
உங்க அந்த சின்ன பையனை நான் பேச வைக்கிறதுக்கு அவனுடைய ஆத்ம சக்தியை நான் போய் பார்த்தேன்.
ஆ ஆ
இன்னும் 6 மாத காலம் அவகாசம் இருக்கு.
ஆ
சிறப்பாக பேசி ஒளிமயமாக இருப்பான்.
ஆ
அதே மாதிரி உன் வீட்டில் ஒரு பேத்தி பொண்ணு பிறப்பான்.
ஆ
அவளுக்கு பேரு மகாலட்சுமின்னு பேர் வை.
சரி.
காலன்னு சொல்லும். எழில் கஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி, நெஞ்சில் இருள் ஓட்டும் அருள் நிலவு முகம் காட்டும்.
பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தப்பா, அது வந்து
அதை பத்தி இன்னைக்கு உத்தரவு இல்லை அக்கா, அடுத்து பேசுவோம்.
எப்ப
வெற்றியாக்கி தரேன்.
எனக்கு உடம்பு அடிக்கடி
பௌர்ணமி, அடுத்த பௌர்ணமியில ஒண்ணு நான் சரியாக்கிடுறேன். சற்று பொறுமையா இருங்க. அடுத்து அடுத்துன்னு சொல்லுவேனே, அதுக்கு யாராவது அர்த்தம் கண்டுபிடிச்சீங்களா?
எடை.
உங்க கர்மாக்கள் அவ்வளவு நாட்கள் இருக்குன்னு அர்த்தம். பொறுமையாக இருங்கள், ஜெயிப்போம். திருச்சி கால் ஒன்று சொல்லலாம். ஓம் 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 அருணாதரணம் தரங்கிதாட்சிதம் திருதபாசாங்குசத்தே பத்மாசனத்தே. இன்னொரு தடவை கால் ஒன்று வரலாம். உன்னுடைய குடும்பத்துக்குள்ள நான் போய் பார்த்தேன். 12.75 ஆண்டுகள் பொல்லாத சோதனை. பிள்ளைகளுடைய தொழில், பிள்ளைகளுடைய மனோநிலை, பணனுடைய நஷ்டம், தேவையில்லாத நோய் பிணி, இவை எல்லாமே மாந்திரிகத்தால் உருவான வேதனைகள். அவைகளெல்லாம் நீங்கி இப்போ பெருமையாக நிற்கக்கூடிய நல்ல நேரம் தோன்றியாச்சு. அதனால வரக்கூடிய ஐப்பசியிலிருந்து உனக்கு தொழிலுக்கு நான் பணம் தாரேன். நல்ல தொழிலையும் ஓட்டி உன் பிள்ளைகளையும் வளமாக்கிக்கலாம். வேற என்னப்பா வேணும்?
இருக்க தொழில் தான் அப்படியே இருக்கு.
ஜெயிச்சு தாரேன், நல்லா இரு, கவலைப்படாம நடத்துக்கா. உட்காருங்க.